Batticaloa களுதாவளையைச் சேர்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தன்மன் பிள்ளை கனகசபை தனது எண்பத்தாறாவது வயதில் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு பிறந்த ஓய்வு நிலை அரசு உத்தியோகத்தரான இவர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக போட்டியிட்டு மாவட்டத்தில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திற்கு தெரிவானவராவார். தமிழ் தேசியத்தின் தீவிர பற்றாளராயிருந்து தமிழ் தேசிய பரப்பில் பயணித்த இவரது இழப்பு பலரையும் கவலை கொள்ளச் செய்துள்ளது. நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னேற்றுவதற்கு அனைத்து துறைகளிலும் செயல்திறன், வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வது அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் இலங்கையை பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல சமூக ரீதியாகவும் உயர்த்த வடிவமைக்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் குறிப்பிட்டார். கொழும்பு பண்டாரநாயக்க நினைவு சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற தேசிய சைபர் பாதுகாப்பு உத்தி தொடக்க விழாவிலும் தேசிய சைபர் பாதுகாப்பு செயல்பாட்டு மையத்தை திறந்து வைக்கும் நிகழ்விலும் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு டிஜிட்டல் பொருளாதார அமைச்சகத்துடனும் உலக வங்கியின் தொழில்நுட்ப ஆதரவுடனும் இணைந்து தேசிய சைபர் பாதுகாப்பு உத்தியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முயற்சி நாட்டின் டிஜிட்டல் பொருளாதார மாற்ற திட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க படியாக பாதுகாப்பான, நம்பகமான மற்றும் உள்ளடக்கிய டிஜிட்டல் சுற்றுச்சூழல் அமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வேலணை துறையூர் மீன் சந்தையின் வரி அறவீடு பற்றிய சர்ச்சையால் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வேலணை பிரதேசத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் தலைமையில் நடைபெற்றது. துறையூர் மீன் சந்தையின் குத்தகை வரி அறவீடு பற்றி எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்து ஆராயப்பட்ட போது பிரதேச சபை வரி அறவீடு செய்ய வலியுறுத்தியதுடன் அது தொடர்பிலான சபையின் சுற்று நிரூபங்களை பொதுமக்கள் காண்பித்தனர். இதனால் உறுப்பினர்களுக்கும் சந்தை சார்பான அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. இந்நிலையில் துறையூர் சந்தையின் தீர்வுக்காக பிரதேச செயலர், பிரதேச சபை தவிசாளர் ஆகியோர் தலைமையில் கடற்றொழில் சமூக அமைப்புகளை ஒன்றிணைத்து விசேட குழு ஒன்றை அமைத்து ஆராய்ந்து தீர்வை எட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அறிவுறுத்தியிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் ஒன்பது வரை இணைய வழியில் கோரப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாடசாலை விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை பாடசாலை அதிபர்கள் மூலமாகவும் தனியார் விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாகவும் சமர்ப்பிக்க வேண்டும். தேசிய அடையாள அட்டை இல்லாத தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் பாதுகாவலரின் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பங்களை பதிவு செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களில் உள்ள வழிமுறைகளை பின்பற்றி விண்ணப்பங்களை சரியாக சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள பதினான்கு காற்றாலை மின்கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் கனியமணல் அகழ்விற்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது. ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் மின்கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே மக்களின் பிரச்சினைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் ஆகிய மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காற்றாலை மின்கோபுரம் தொடர்பில் அரசாங்கத்தால் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்காத நிலையில் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்திய ரயில்வேயில் அசாத்தியமான துணிச்சலுடன் நுழைந்து பெண்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்த ஆசியாவின் முதல் பெண் ஓட்டுநர் சுரேகா ஜாதவ் எதிர்வரும் முப்பதாம் தேதி ஓய்வு பெறுகிறார். மகாராஷ்டிரா மாநிலம் சாத்தாரா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சுரேகா ஜாதவ். விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய ரயில்வேயில் துணை ஓட்டுநராக பணியில் சேர்ந்தார். இதன் மூலம் இந்தியாவில் மட்டுமன்றி ஆசியாவிலேயே ரயில் ஓட்டுநராக நியமிக்கப்பட்ட முதல் பெண் என்ற பெருமையை பெற்றார். மும்பை புனே நகரங்களுக்கு இடையே இயக்கப்படும் பல சிறப்புகளை கொண்ட டெக்கான் குயின் எனும் இந்தியாவின் முதல் அதிவிரைவு ரயிலை இவர் இயக்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் திகதி சோலாப்பூர் மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் முனையத்துக்கு இடையே வந்தே பாரத் ரயிலை இயக்கியதன் மூலம் அதிவேக ரயில் ஓட்டுநரான பெண் என்ற சாதனையை பெற்றார். இந்நிலையில் இந்திய ரயில்வேயில் முப்பத்தாறு ஆண்டுகள் ஓட்டுநராக பணியாற்றிய சுரேகா ஜாதவ் வரும் முப்பதாம் திகதியுடன் பணியிலிருந்து ஓய்வு பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சூடானின் டார்ஃபர் பகுதியில் உள்ள பள்ளிவாசல் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் எழுபதிற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு துணை ராணுவ விரைவு ஆதரவு படைகள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனினும் அந்த குழு தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. இந்த நிலையில் டார்பூரில் உள்ள கடைசி ராணுவ கோட்டையாக உள்ள பாஷரின் முழுமையான கட்டுப்பாட்டை கைப்பற்ற துணை ராணுவத்தினர் போராடி வருகின்றனர். தனது தந்தையின் ஒரே ஆசை தான் ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரராகி இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்பதுதான். அந்த ஆசையை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என இளம் கிரிக்கெட் வீரர் dunithwellalage தெரிவித்துள்ளார். தனது தந்தையின் திடீர் மறைவு காரணமாக ஆசிய கிண்ணத்தொடருக்கு இடையில் நாடு திரும்பிய dunithwellalage இன்று காலை இலங்கை அணியுடன் மீண்டும் இணைவதற்காக நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு இவ்வாறு தெரிவித்தார். எனது சிறு வயதிலிருந்தே என் தந்தையிடமிருந்து மிகுந்த ஆதரவு கிடைத்தது. நான் ஒரு சிறந்த வீரராகி நாட்டிற்காக விளையாட வேண்டும் என்பதே அவரது ஒரே ஆசை. அந்த ஆசையை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். ஆசிய கிண்ணத்தில் எங்களுக்கு இன்னும் போட்டிகள் உள்ளன. எனது அணிக்கு நூறு சதவீத பங்களிப்பை வழங்குவேன் என நம்புகிறேன். இலங்கையில் உள்ள அனைவரிடமிருந்தும் எனக்கு மிகுந்த ஆதரவு கிடைத்துள்ளது. அது எனக்கு ஒரு பெரிய பலம். எனவே இத்தகைய சவாலான சூழ்நிலையில் எனக்கு வழங்கப்பட்ட ஆதரவுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என dunithwellalage தெரிவித்துள்ளார்.